ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வால்மார்ட். அதாவது இன்றைக்கி Black Friday. நம்ம ஊரில் ஆடி தள்ளுபடி எப்படியோ இங்கே யூஎஸில் Black Friday sale. வாங்க, என்னென்ன ஆஃபர் என்னென்னலாம் கிடைக்கும் நம்ம பார்க்கலாம். Let's go, உள்ளே போகலாம். காய்ஸ், நம்ம கூட ஜோஸ்னாக்கா இருக்காங்க. ஜோஸ்னா காய் சொல்லு. ஜோஸ்னாக்கா கோவத்தில் இருக்காங்க. ஓகே, நம்ம டீல்ஸ்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்களா Black Friday டீல்ஸ்னு போட்டிருக்காங்களா? இது ஐம்பது டாலரா? இது என்னது? Air fryer. Air fryer oven டைப்பில் ஒரு ஏர் ஃப்ரையர். ரேட்டை பாருங்கள், ஐம்பது டாலர். பார்த்தீங்களா? இதுதான் Black Friday deals. இங்கே பாருங்கள், இது டுவெண்ட்டி டாலர் போட்டிருக்காங்க. ஏதோ குக்கிங் குக்கிங் ஐட்டம் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபிஃப்டீன் டாலர். இந்த ரேக்கே காலியாயிருச்சு, மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டாங்க பாருங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் என்ன இருந்துச்சுன்னு தெரில, இந்த ரேக்கே காலியாயிருச்சு. இங்கே பாருங்கள், தேர்ட்டி நைன் டாலர். என்னன்னு தெரியுதா? Vacuum cleaner offer thirty nine டாலர்னால் பரவாயில்ல. வேக்யூம் கிளீனர் நான் எவ்வளோ நூறு டாலர் கிழமை வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ தேர்ட்டி நைன் டாலர்னால் பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இது என்னது? கண்டினியூஸ் கிளீனிங். இதுவும் வேக்யூம் கிளீனர் தான் நினைக்கிறேன். பாருங்க, ஸ்டிக்கு நைன்டீன் டாலர், அதாவது டுவெண்ட்டி டாலர் தான். பாருங்க, வண்டியை கொண்டு வந்து எப்படி அள்ளிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, கேமிங் சேர். வீட்டில் சிஸ்டம் வச்சு கேமிங் விளாண்டுருக்கு சேர் நைன்டி எயிட் டாலர். இங்கே பாருங்க, உட்கார் உட்கார், நான் வாங்கிட்டேன். செமையாக இருக்குது. ஃபோர் டாலர் தான். நம்ம ஒன்று எடுத்துக்குவோம், யூஸ் ஆகும் நமக்கு. டவல் ஃபோர் டாலர் தான், நல்லா இருக்குது, யூஸ் ஆகும். ம் ஃபோர் டாலர்னால் பரவாயில்ல தான், போதும். Seventy five dollar T C L T V வச்சுருக்காங்க. ரேட் எவ்வளோன்னு தெரில, ஆமாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் எனக்கு. செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சு ரேட்டு போடல.
Lo habían escrito mal.
எவ்வளோ எல்லா பில் செக்ஷன்லேயும் ஒரு டிவியை பாருங்கள். நம்ம ஊரில் எப்படி ஆடி தள்ளுபடி போட்டால் எப்படி அள்ளிட்டு போவாங்களோ அது மாதிரி இங்கே பாருங்கள், அள்ளிட்டு போகிறாங்க எல்லாம். எல்லாம் பெரிய பெரிய டிவி. இதெல்லாம் எயிட்டி ஃபைவ் இன்ச்சு. பாருங்க லேப்டாப் பாருங்க, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது டாலரா. ஏ it's how much?
Hmm?
How much?
Um, six ninety-eight.
Six nine. Okay okay. அறநூற்றி தொண்ணூத்தெட்டு டாலரா eighty five inch. Yeah yeah thank you thank you. அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு டாலர் எண்பத்தஞ்சு இன்ச்சு ட T V. Hisense sound bar five point one sound bar wireless, அதாவது ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறது, எயிட்டி நைன் டாலர். எல்லாம் நல்ல டீல் தான். இது என்னன்னு தெரியல, ஏதோ சின்ன குழந்தைங்களா நினைக்கிறேன். இங்கே பாருங்க, டேப் வச்சுருக்காங்க. Ten inch tab ninety nine டாலரா? நம்ப முடியலையே. நைன்டி நைன் டாலர் ஆனா மாட்டேங்கி. இங்கே பாருங்க, கிட்ஸுக்குன்னே ஒரு டேப்பு எயிட்டி நைன். எவ்வளோ? எயிட்டி நைன் டாலரா? ஆ நல்லா தான் இருக்குது. டெமோ பீஸ் ஆகும். ம் இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய டேப்பு, நூற்றி நூற்றி எழுபத்தொம்போது டாலர். இங்கே பாருங்க, லேப் மாதிரியே இருக்குது tab. Samsung Samsung tab A nine one seventy nine dollar. எல்லாமே நல்ல ப்ரைஸ் தான். இங்கே பாருங்க, டேப்பை பாருங்க, ஒரு ஜான் இருக்கு, ஓ எயிட்டி நைன். இங்கே பாருங்க, நம்ம ஐட்டம் சாம்சங் சாம்சங் வாட்ச். இது ஜெர்மன் ஜெர்மன் உள்ளது. இது ஜெர்மின் ஒரு கம்பெனி உள்ள வாட்ச்சு. இது சாம்சங் சாம்சங் வாட்ச். நம்ம iPhone sixteen pro max sixteen pro max ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது டாலர். ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. இங்கே பாருங்க, ஆப்பிள் வாட்ச் சீரிஸ் ஆப்பிள் ஐட்டம் கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்த டிவி பார்த்தீங்களா எப்படி அள்ளிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? அங்கே ஒருத்தர் எட்டு போகிறாரா, இங்கே ஒருத்தர் எட்டு போகிறாரா. ஆஃபருங்க, ஆஃபர் ஆஃபர் அள்ளிக்கோங்க ஜோஸ்னா. ஜோஸ்னாக்கா கோவத்தில் இருக்காங்க. நான் உங்களுக்கு டிவிலாம் என்ன ப்ரைஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பெரிய டிவிலாம் இருக்கு பாருங்க. பாருங்க. ஏ அப்பா, அவ்வளோ பெருசு. என்ன எவ்வளோ இன்ச்சஸ்ன்னு தெரில. ரேட்லாம் அவ்வளோவா போடாமல் இருக்குது. காய்ஸ், ஃபைனலாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. பர்ச்சேஸ் பண்ண ஐட்டம் இவ்வளோ தான். பாருங்க, தலைவாணி போர்வை இதுதான் வாங்கியிருக்கு. ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஸ்நாக்ஸ் அவ்வளோதான். எலக்ட்ரானிக்ஸ் டிவி கிவிலாம் வாங்கலை, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஏற்கனவே டிவி எல்லாம் இருக்குது. லேப்டாப், ஃபோன் எல்லாமே அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம் Black Friday டீல்ஸில். ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஜோஸ்னா பாய் சொல்லிடு. பாய் பாய்.